ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தேங்காய், மிளகாய் இந்த நாலு பொருளை வச்சு ரொம்ப அருமையான நல்லா டேஸ்டான துவையல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாத்திரம் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க, ஓகேவா? இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சு வருங்க. தீ அதிகமாக இருந்தால் சீக்கிரமாக கருகிடும். அடுப்பை சிம்மில் வச்சு செய்யும்போது நம்ம பொன்னிறமாக வறுத்து ஈஸியாக எடுத்துடலாம், ஓகேங்களா? இப்போ பொன்னிறமாக வறுபட்டு வறுபட்டோன்னே இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன் உளுத்தம் பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இதை இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம இதையும் பொன்னிறமாக வறுத்து விட்டுக்கலாம். பொன்னிறமாக வறுப்பட்ட பிறகு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகாய், மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம், ஓகேங்களா? காரம் அதிகமாக தேவைன்னா கூடுதலாக மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். நீங்கள் நினைப்பீங்க என்ன இவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கீங்க அப்படின்ட்டு. நான் ஏன் இவ்வளோ எண்ணெய் சேர்த்துருக்கேன்னா, இப்போ காலையில் துவையல் பண்ணோம்னா மதியம் வரையும் வச்சு சாப்பிட்றதுக்கு எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக சேர்த்தோம்னா அது ஒரு மாதிரி ட்ரை ஆகிடுது. இப்போ எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தோம்னா அது அப்படியே இந்த நெய்வாக நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு. அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் இதுமாதிரி நிறையா எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ஓகேவா? இப்போ வந்து பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆறுன பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட். பாருங்கள், இந்த எண்ணெயோடு சேர்த்துக்கோங்க. சாப் நீங்கள் இதுமாரி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதாவது இந்த துவையல் வந்து புளிசோறு, லெமன் சோறு, தேங்காய் சோறு, மிளகு சோறு, இந்த இதுக்கெலாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இதுக்கு கூட கொஞ்சமாக புளி, கால் மூடி அளவு தேங்காய், தேவையான அளவு உப்பு, ஓகேவா, சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். எடுத்தோடனே அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைக்கணும். நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைக்கணும், ஓகேங்களா? அரைச்சியா சாதத்தில் வச்சு சாப்பிடும்போது அப்படி இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். முக்கியமாக ரச சாதத்துக்கு அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.